சிலரது முக மூடிகளை முகம் என்று நம்புகிறோம். புரியுறவங்களுக்கு புரியும் கனிகா மேடம். நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. நீங்க தான் ஃபர்ஸ்டா? சூப்பர் ஃபாத்திமா. நான் second like. Super. And Dhanush தம்பி, இருளை மறைத்து நிலவு ஒளி தருமா? தராதா? இருளை மறைச்சாதானம்மா நிலாவோட வெளிச்சமே வெளியே வரும். ஓ, ஓகே ஓகே. ஆமா அக்கா, நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். சூப்பர் ஃபாத்திமா. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா கேமரா ஆன் பண்ண. இல்லை மச், evening five o'clock live போடுவேன் இல்லையா? ஸோ அப்போ தான். இப்போ ஜஸ்ட் சும்மா ஒரு ஒன் ஹவருக்கு. சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓ, என்ன ஓ எல்லாத்துக்கும் ஓ ஓ. மழையா அங்க? இல்லைம்மா, ஆனால் மழை வர மாதிரி தான் இருக்கு. Ram Ramji like done. Like போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்களா சதீஷ் சகோ? மிக்க நன்றி. அண்ட் ஃபாத்தி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம தனுஷ் தம்பி. ஓ ஃபா பார்த்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. எம்மோய் டாக்டர் அம்மோய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தனுஷ் தம்பி. ஹாய் ஃபாத்திமா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கனி. வாசு தம்பி வாங்க, வணக்கம். ஹாய் கனிகா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. கனி பயங்கர பல்ட்டி, பார்த்து பல்லுல அடி வாங்க போற. ஹாய் கனிகா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா?
ஹாய் ஃபாத்திமா, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம வாசு தம்பி. ஹாய் வாசு ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. ஹாய் அஷ்மிமா வாங்க. இல்லை வாசு ப்ரோ போகலை, லீவ் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. ஹாய் அஷ்மிதா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஹாய் ஃபாத்திமா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அஷ்மி. ஹாய் கனிகா டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஷ்மிதா. கனிகா ஒன்றை பல்டி அடிக்காதுன்னு சொன் சொன்னாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம தனுஷ். அண்ட் ஹாய் அஷ்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க தனுஷ். நான் சாப்பிட்டேன் தோசை மீன் குழம்பு. ம் சூப்பர். ஹாய் அக்கா சாப்பிட்டியா? வா பிரபாத் சகோ வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா கம்யூனிட்டி போஸ்டில் லைவ் போடுறேன்னு போஸ்ட் பண்ணி பண்ண வேண்டியது தானே, நான் ஈவினிங்னு நினச்சிட்டு இருக்கேன். ஈவினிங் தான்மா, சும்மா இப்போ ஒரு ஒன் ஹவர். ஏன் டெய்லி அதான் நடக்குது? மார்னிங் சும்மா ஒரு ஒன் ஹவர், ஈவினிங் தான் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து மேக்ஸிமம் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும். ஹாய் ஃபாத்திமா அண்ணா, சி ஹாய் பார்த்தா அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அஷ்மிதா. அண்ட் இதுக்குன்னே பல்ட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைகீழாக தான் நான் குதிப்பேன். வாசு தம்பி என் உயிர் அஷ்மிதா அஷ்மி அக்கா செல்லம் வந்தாச்சு. நீங்கள் போகும்பொழுது இல்லை, நான் போகும்போது உங்கள் உயிர் உங்ககிட்ட வந்துடும், ஓகேவா?